இந்த முட்டை பண் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முட்டை பண் செய்வதற்கு அரை கப் மைதா, அரை கப் சர்க்கரை, 4 முட்டை, இடித்து வச்ச ஏலக்காய், ஒரு பிஞ்ச் சால்ட்டு, இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மைதா, ரெண்டாவது இடித்து வச்ச ஏலக்காவும் சால்ட்டும் சேர்த்துக்கிறோம். இது கூடவே அரை கப் சுகர் இருக்குது, அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். அது கூட இந்த 4 முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே நான் வாணலில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த மாவை கரண்டியில் இது மாதிரி குழி கரண்டியில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஷேப்பாக ஊற்றிக்கோங்க. இது மாதிரி ஊற்றிக்கோங்க. இதை இது மாதிரி திருப்பி திருப்பி போடுங்க. நல்லா வேகணும், உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வெந்துடணும். இது மாதிரி நல்லா சேவக்க எடுத்துடணும். அவ்வளோதான், முட்டை பன் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.